சூர்யா நடித்து முடித்துள்ள திரைப்படம் தான் ரெட்ரோ. கார்த்திக் சுப்புராஜ் இப்படத்தை இயக்கியுள்ளார். சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக வெளியான ஒரு சில படங்கள் சரியாக போகவில்லை. சூரரை போற்று மற்றும் ஜெய்பீம் படங்களை தவிர்த்து சூர்யா நடிப்பில் கடந்த ஒரு சில வருடங்களில் வெளியான படங்கள் வெற்றி பெறவில்லை. சூரரை போற்று மற்றும் ஜெய்பீம் ஆகிய படங்கள் நேரடியாக OTTயில் வெளியானது. இரு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. சூரரை போற்று படத்திற்கு சூர்யாவிற்கு தேசிய விருதும் கிடைத்தது. ஆனால் கடைசியாக சூர்யாவின் நடிப்பில் திரையில் வெளியான படம் வெற்றி பெற்று சில காலம் ஆகிவிட்டது. அந்த ஏக்கத்தை தற்போது ரெட்ரோ திரைப்படம் போக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு சூர்யாவின் ரசிகர்கள் மத்தியிலும் உள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் சூர்யா என்ற வித்தியாசமான புது கூட்டணியில் தயாரான இப்படம் மே 1ஆம் தேதி திரையில் வெளியாகின்றது. அதற்கான ப்ரமோஷன் வேலைகளில் படக்குழு தீவிரமாக இறங்கியுள்ளது. கடந்த வாரம் தான் ரெட்ரோ திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்தது. அப்போது படத்தின் ட்ரெய்லரும் வெளியிடப்பட்டது. அந்த ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் பல மடங்கு உயர்ந்தது. இந்நிலையில் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் சந்தோஷ் நாராயணன் இப்படத்தை வித்தியாசமான முறையில் ப்ரமோட் செய்து வருகின்றனர். சோசியல் மீடியாவில் அவர்கள் போடும் பதிவுகள் மிகப்பெரிய வைரலாகி வருகின்றது. இது போலதான் கனிமா பாடலின் வெளியீட்டிற்கும் சோசியல் மீடியாவில் வித்தியாசமாக ப்ரமோட் செய்தார்கள். அது மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனது. தற்போது அதை போல கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் சந்தோஷ் நாராயணன் போட்ட பதிவு ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது. சந்தோஷ் நாராயணன் தனது எக்ஸ் தளத்தில் கார்த்திக் சார் உங்களுக்காக மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது என பதிவிட்டிருந்தார். சைடு பியில் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு என பதிவிட்டிருந்தார் சந்தோஷ் நாராயணன். இதற்கு கார்த்திக் சுப்புராஜ் என்ன இது என்ற பரிதாபங்கள் சுதாகர் டெம்ப்ளேட் போட்டிருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் நம்ம கார்த்திக் சுப்புராஜா இது என ஆச்சரியமாக கேட்டு வருகின்றனர். கார்த்திக் சுப்புராஜின் பேட்டிகளை பார்த்து அவர் கொஞ்சம் சீரியஸான ஆளாக இருப்பாரோ என சிலர் நினைத்துள்ளனர். ஆனால் அவர் இது போல பதிவுகளை போடுவதை பார்த்து அந்த ஒரு சிலர் சற்று ஆச்சரியத்தில் இருக்கின்றனர். மேலும் சிலர் அதென்ன சைடு பி சர்ப்ரைஸ், ஒருவேளை கார்த்திக் சுப்புராஜை சந்தோஷ் நாராயணன் பாட வைத்திருப்பாரா என்றும் கேள்விகள் கேட்கின்றனர். இவ்வாறு சோசியல் மீடியாவில் கிரியேட்டிவான பதிவுகளை போட்டு ரெட்ரோ திரைப்படத்தை அசால்ட்டாக மிகப்பெரிய அளவில் ப்ரமோட் செய்து வருகின்றனர் படக்குழுவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.